Hi, this is Vashiba Tales. நான் உங்கள் வஷிபா. இன்றைக்கி நம்ம கனவு பலிக்குமா அப்படின்ற ஒரு அரபு கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவும் மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிலாம் இல்லைங்க, ஒரு சாதாரண என்டர்டைன்மெண்ட் ஸ்டோரி தான். இது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்புறம் இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாகவும் இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்னதான் நடக்குதுன்னு சீக்கிரமாகவே தெரிஞ்சுக்கலாம். அரபு நாட்டில் ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு நகர் தான் பாக்தாத் நகர். அந்த பாக்தாத் நகரில் ஒரு பாழடைஞ்ச மண்டபம் ஒன்றே இருக்குது. அதில் அப்துல்லா அப்படின்ற ஒருத்தவன் தன்னோட மனைவி மக்களோட வசித்து வந்துட்டுருக்கான். இவன் ஒரு பெரிய சோம்பேறிங்க. வேலைகள் எதுவும் செய்யாமல் பகல் கனவு காண்பது மட்டுமே ஒரு வேலையாக வச்சு வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கான் நம்ம அப்துல்லா. இதன் காரணமாக அவனால் ஒரு சின்ன குடிசையை கூட வாடகைக்கு எடுத்து தங்கிக்க முடியாமல் ஒரு பாழடைஞ்ச மண்டபத்தில் தங்கியிருக்க வேண்டிய சூழ்நிலையில் அவன் இருந்தான். இவன் வேலை செய்யாததுனால பணம் சரிவர கிடைப்பதும் இல்லை. ஆள் இளைத்து துரும்ப போயிட்டான். எலும்பும் தோலுமா காட்சியளித்த அவனால் பெருசாக எந்த வேலையையும் ரொம்ப பலத்தோட செஞ்சு கொடுக்க கூட முடியாத நிலமையில தான் அவன் இருக்கான். இப்படிப்பட்ட தோற்றத்தை பார்த்தாலே இவனுக்கு யாருமே வேலை கொடுக்க கூட முன் வர்றதுக்கு தயாராக இல்லை. பாழடைஞ்ச மண்டபத்துக்கு அருகில் ஒரு நீரூற்று ஒன்று இருக்குது. ஆனால் அதில் தண்ணீர் இல்லாமல் வறண்டு கற்கள் எல்லாம் பெயர்ந்து போய் இருந்தது. அதன் கைப்பிடி சுவரில் உட்கார்ந்து கொண்டு தான் இவன் தான் கண்ட கனவை பற்றி எப்பொழுதுமே நினச்சி கொண்டு இருப்பான். தினம்தோறும் அவன் கனவுல ஒரு குரல் கேட்கும். அது என்ன சொல்லும் அப்படின்னா, கெய்ரோவுக்கு போ, அங்கு தான் உன்னோட எதிர்காலமே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவன் வெட்ட வெளியில் கால் கடுக்க கெய்ரோவை நோக்கி நடப்பது போல் கனவும் அவனுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துட்டே இருக்கும். பல நாட்கள் பயணத்துக்கு பின்னாடி செல்ல வேண்டிய ஒரு இடம்தான் கெய்ரோ. அதாவது பாக்தாத்துக்கும் கெய்ரோக்கும் ரொம்ப ரொம்ப தொலைவு ஜாஸ்தி. அப்துல்லாவிடம் சாப்பிடுவதற்கே பணம் இல்லாத இந்த நிலமையில இவன் எப்படி கெய்ரோவுக்கு போக முடியும் அப்படின்னு அவனுக்கு ஒரு எண்ணம். அதனால் தன்னைத்தானே நொந்துக்கிட்டு இந்த கனவை பற்றி யோசிச்சுக்கிட்டு மட்டும் அப்படியே விட்டுருவான் நம்ம அப்துல்லா. வீட்டில் இவனுடைய மனைவி ஒரு வேளை எப்போவாது எங்கேயாவது போய் எப்படியாவது ஏதாவது சம்பாதிச்சு கொண்டு வாங்கலேன் அப்படின்னு சொன்னால் அப்போ மட்டும் இவர் ரொம்ப கோவமாக, இங்கே எனக்கு யார் வேலை கொடுக்குறா, கெய்ரோவுக்கு போனாவாச்சு அங்கே போய் ஏதாவது வேலை பார்த்து அளவற்ற பணம் சம்பாதிச்சுட்டு வருவேன் அப்படின்னு சொல்லுவான். உள்ளூரில் ஓணான் பிடிக்க தெரியாத நீங்களா அசலூரில் போய் யானை பிடிக்க போகிறீங்க? இப்படியே கனவு கண்டே உங்கள் வாழ்க்கையை முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அப்துல்லாவோட மனைவி திட்டிட்டு போயிடுவாங்க. அவன் நாள்தோறும் அமர்ந்திருக்கும் அந்த வறண்ட நீரூற்றின் அருகில் ஒரு கிணறு ஒன்று இருந்துச்சு. அதில் தண்ணீர் நிறைய இருக்கும். தண்ணீரும் சுவையாக இருந்ததுனால அந்த வழியாக யாராவது பிரயாணிகள் போகும்போது அந்த கிணத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக தங்களோட ஒட்டகத்தை நிறுத்தி அங்கே ஓய்வு எடுத்துட்டு அந்த தண்ணி குடிச்சிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு போகிறது வழக்கமாக இருந்தது. அப்படி வரக்கூடிய பிரயாணிகளுக்கு அப்துல்லா கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைத்து தருவான். அப்புறம் சின்ன சின்ன வேலைகள் ஏதாவது அவங்க கேட்டால் செஞ்சு தருவான். அப்படி இவன் வேலை செஞ்சு கொடுக்கறதுனால அந்த பிரயாணிகளும் அவனுக்கு ஏதாவது உணவோ இல்லை ஒரு சிறு தொகையோ தருவாங்க. இந்த மாதிரி கிடைக்கிறத வச்சு அப்பப்போ அவன் அவனோட தேவைகளை பூர்த்தி செஞ்சு வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தான். இப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் அப்துல்லா ஒரு பிரயாணிக்கு தண்ணீர் இறைத்து கொடுக்குறான். அந்த பிரயாணி தன்னிடம் இருந்த ஆகாரத்தில் கொஞ்சமாக அப்துல்லாவுக்கு கொடுக்குறாங்க. அப்துல்லா அந்த பிரயாணியிடமிருந்து அந்த ஆகாரத்தை பெற்றுக்கொண்டு அவன் கேட்குறான், நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். நான் கெய்ரோவுக்கு போகிறேன் அப்படின்னு அந்த பிரயாணி சொல்கிறாரு. உடனே அப்துல்லாவும் என்னையும் உங்களோட அழைச்சிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அந்த பிரயாணி சொல்கிறாரு, தாராளமாக அழைச்சிட்டு போகிறேன், எனக்கும் வழியில் வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அப்துல்லாவையும் தன்னோட அழைச்சிக்கிட்டு போகிறாரு அந்த பிரயாணி. அப்துல்லா அந்த பிரயாணியுடன் ஒட்டகத்தில் ஏறி உட்காந்துக்கிறான். பல நாட்கள் பயணத்திற்கு பின்னாடி அந்த பிரயாணி அப்துல்லாவை கெய்ரோவில் இறக்கி விட்டுட்டு தன்னோட வழியை பார்த்து போகிறாரு. அப்துல்லா கெய்ரோவுக்கு சென்ற போது இருட்டி போச்சு. கையில் காசு கூட இல்லை, உணவுக்கு வழியும் இல்லை, தங்குவதற்கு இடம் கூட இல்லை. ஊரெல்லாம் அலைந்து கடைசியில் ஒரு நட பாதையிலேயே படுத்து தூங்கிடுறான் நம்ம அப்துல்லா. காலையில் ஒரு முரட்டு கரம் ஒன்று அவன் முதுகில் அடித்து எழுப்பி விடுது. அப்துல்லா கண் விழிச்சு பார்த்த பொழுது அவன் எதிரே ஒரு அரசாங்க காவலன் ஒருவன் நின்றுட்டு இருக்கிறத பார்க்குறான். சோம்பேறி, எங்கிருந்து வருகிறாய் என்று அப்துல்லாவை பார்த்து கேட்குறாரு அந்த காவலர். நான் பாக்தாத்திலிருந்து வரேன் அப்படின்னு அப்துல்லா சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த காவலர், இங்கே சிறையில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்களின் எண்ணிக்கையை கூட்டுறதுக்காக நீ பாக்தாத்திலேருந்து கிளம்பி வந்திருக்கிறாயா அப்படின்னு கேட்குறாரு. இந்த நாட்டில் பிச்சைக்காரர்கள் எவரும் நடமாடக்கூடாது என்பது சட்டம், வா நீதிமன்றத்துக்கு போகலாம் அப்படின்னு அவனை நீதிமன்றத்துக்கே அழைச்சிட்டு போயிடுறாரு அந்த காவலர். நீதிபதி அப்துல்லாவை பார்த்து எங்கிருந்து வந்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே நம்ம அப்துல்லா பாக்தாத்திலேருந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி, நீ எதற்காக இங்கே வந்திருக்கிறாய் அப்படின்னு கேட்குறாரு நீதிபதி.
ஏழைகளின் காவலரே, என் எதிர்காலம் இங்கு இருப்பதாக நான் ஒரு கனவு கண்டேன், அதனால தான் நான் இங்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான் அப்துல்லா. இதை கேட்ட உடனே நீதிமன்றத்தில் இருக்க எல்லாருமே சிரிச்சிடுறாங்க. நீதிமன்ற சேவகன் அமைதி அமைதி அப்படின்னு சொல்லி கத்துறான். பிறகு நீதிபதி அப்துல்லாவை பார்த்து, நீ இங்கு வந்தது உன் மனைவிக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. தெரியாது நீதிபதி அவர்களே, அவளிடம் சொன்னா என்னை கண்டபடி திட்டுவா, அதனால தான் நான் அவகிட்ட சொல்லாமலேயே அப்படியே கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான் அப்துல்லா. முட்டாளாக இருக்கிறாயே, ஒரு பைசா கூட கையில் இல்லாமல் வெறும் கனவை மட்டும் நம்பி இப்படி கெய்ரோக்கு இவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கியே, சாப்பாட்டுக்கு நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நீதிபதி. சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறது, பட்னி தான் கிடக்கணும் அப்படின்னு அப்துல்லா சொல்கிறான். கொஞ்சம் பணம் தருகிறேன், நீ அதை வாங்கி அதில் சாப்பிட்டுட்டு உன் ஊருக்கே நீ கிளம்பி போயிடணும், இங்கே நீ தங்கவே கூடாது, இல்லைன்னா உன்னை நான் சிறையில் பிடிச்சி போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாரு நீதிபதி. உடனே அப்துல்லா, சரி நீதிபதி அவர்களே, நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஊருக்கே திரும்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். உன் கதையை கேட்டதும் நான் கண்ட ஒரு கனவு எனக்கு நினைவுக்கு வருது அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்கிறாரு. ஒரு முறை நான் பாக்தாத்துக்கு சென்ற மாதிரி கனவு ஒன்று கண்டேன். என்ன பாக்தாத்துக்கா அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்குறான் அப்துல்லா. ஆமாம், ஊரை விட்டு வெளியே வந்தேன், அங்கே ஒரு பாழடைஞ்ச மண்டபம் ஒன்று இருந்தது. என்னது பாழடைஞ்ச மண்டபமா அப்படின்னு மேலும் ஆச்சரியம் நம்ம அப்துல்லாக்கு. ஆமாம், அதற்கு அருகில் ஒரு நீரூற்று இருந்தது, அதில் தண்ணீரே இல்லாமல் வறண்டு இருந்தது. அப்புறம் அப்படின்னு ஆர்வத்தோடு கேட்குறான் நம்ம அப்துல்லா. அப்பொழுது அங்கே ஒரு குரல் கேட்டுச்சு. அது என்ன சொல்லுச்சுன்னா, அதை தோண்டு, அந்த செங்கற்களை பெயர்த்து எடு, மேலும் தோண்டிட்டே இரு அப்படின்னு ஒரு குரல் எனக்கு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்கிறாரு. அப்புறம் அப்படின்னு ஆர்வத்தோடு கேட்குறான் நம்ம அப்துல்லா. அப்புறம் என்ன, கனவு கலைஞ்சு போச்சு. இதுக்காக நான் நீதிபதி பதவியெல்லாம் விட்டுட்டு கையில் மண்வெட்டி எடுத்துக்கிட்டு பாக்தாத்துக்கு போக முடியுமா என்ன அப்படின்னு நீதிபதி கிண்டலாக கேட்குறாரு. இனிமேலாவது புத்திசாலித்தனமாக இரு, இந்த மாதிரி முட்டாள்தனமாக கனவுகளை நம்பிக்கொண்டு ஊர் ஊராக சுற்றி திரியாத அப்படின்னு அறிவுரை சொல்கிறாரு நீதிபதி. உடனே சரி எஜமா அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை விட்டு வெளியே வரான் அப்துல்லா. நீதிபதி கொடுத்த பணத்தில் உணவு வாங்கி சாப்பிட்டுக்கிறான். கெய்ரோலேருந்து பாக்தாத்துக்கு போகிற ஒரு பயணிக்கிட்ட ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்டு அவர் கூடவே பாக்தாத்துக்கும் வந்து சேர்றான் அப்துல்லா.
அவன் பாக்தாத்துக்கு வந்து சேரும்போது இருட்டி போச்சு. நிலா ஒளியும் வீச ஆரம்பிச்சிடுச்சு. நகருக்குள்ளே இருந்து வெளியில் அவன் வசிச்சிட்டு இருந்த அந்த பாழடைஞ்ச மண்டபத்துக்கு வந்து சேர்றான். நீரூட்டில் இறங்குறான். கீழே சிதிலமாக கடந்த செங்கற்களை கையாலேயே எடுத்து போட்டுட்டு இருக்கான். இவ்வாறு அவன் விடியிற வரைக்கும் அந்த பள்ளத்தை தோண்ட ஆரம்பிக்கிறான். முடிவில் அவன் கைகளில் ஒரு கனமான தோல்பை ஒன்று தட்டுப்படுது. அதை வெளியே எடுத்து திறந்து பார்த்த பொழுது யாரோ ஒரு அரசருடைய செல்வங்கள் அதில் இருப்பதை பார்த்து அவன் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறான். முட்டாள் நீதிபதியே, கனவை நம்பாதே அப்படின்னு சொன்னியே, இப்பொழுது யார் முட்டாள்னு உனக்கு தெரியுதா? தன்னை மறந்து உரக்க இப்படி அவன் கத்துறான். அந்த செல்வங்களை வச்சு அவன் வேலையே செய்யாமல் வாழ்க்கை ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். இதுதாங்க இந்த கனவு பலிக்குமா அப்படின்ற கதை. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பல பதிவுகளை கேட்டு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் இந்த கதையை பற்றின உங்களோட கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு ஏதாவது பளிச்சிருக்கானோ கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வேறொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வஷிபா. பாய்.